الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, வாராந்தம் நடத்தப்பட்டு வருகின்ற தஃப்சீர் வகுப்பு இன்றைய இரவுடைய முக்கியத்துவம், இந்த மாதத்துடைய முக்கியத்துவம் கருதி தஃப்சீர் வகுப்பு அல்லாமல் மிக முக்கியமான சில இன்றைய இரவோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்களை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தலாம் நினைக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போது நாங்கள் இருந்து கொண்டிருப்பது 1447ஆம் ஆண்டு ஹிஜ்ரி வருடம், 1447ஆம் ஆண்டு ஷாபான் மாதம் பிறை 13 என்று பேர். இன்று பகல் பிறை 12, இன்றைய பிறை தென்பட்டதிலிருந்து, அது இன்றைய மகரிபிலிருந்து பிறை 13க்குள் நுழைந்திருக்கிறோம். இது ஒரு விஷயம். அடுத்தது, இன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு, அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை, திங்கட்கிழமை இரவு என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். மூன்றாவது, இது பிறை 13 என்பது இன்னொரு விஷயம். இது ஷாபான் மாதத்தில் உள்ள ஒரு மாதம், ஒரு நாள். பிறை 13 என்பது இன்னும் ஒரு சிறப்பு, திங்கட்கிழமை என்பது இன்னொரு சிறப்பு. அது என்ன சிறப்புகள் என்றால், முதலாவது ஷாபான் மாதம், நாங்கள் இருந்து கொண்டிருப்பது ஷாபான். ஷாபானுக்கு அடுத்தது ரமலான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மாதம் இருக்கிறது, ذاك شهر تغفل الناس فيه عنه بين ரஜப் வ ரமலான். ரஜப் மாதத்திற்கும் ரமலான் மாதத்திற்கும் இடையில் ஒரு மாதம் இருக்கிறது. அந்த மாதத்தில் பெரும்பாலான மனிதர்கள் அந்த மாதத்தில் பொடுபோக்காக இருப்பார்கள். வதாக ஷாபான், அது ஷாபான் மாதமாகும். அப்ப ரஜப்புக்கு பிறகு ஷாபான், ஷாபானுக்கு பிறகு ரமலான். ரஜபுக்கும் ஷாபானுக்கும் இடையில், ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் இருக்கிற மாதம் தான் ஷாபான். இந்த மாதத்தில் பெரும்பாலான மனிதர்கள் பொடுபோக்காக இருப்பார்கள்.
இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகும். ஏனென்றா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் நிறைய நோன்பு நோற்பார்கள், ஷாபான் மாதத்தில். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது, யார் ரசூலுல்லாஹ், ஏன் நீங்க அப்படி நிறைய நோன்பு நோக்கிறீங்க? உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குல்து யா ரசூலல்லாஹ், நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், லிமா அராக தஸூமு மின் ஷஹ்ரி மின ஷுஹூர் மா தஸூமு மின் ஷஅபான், ஏனைய மாதங்களில் நீங்கள் நோக்கின்ற நோன்பை விட ஷஅபான் மாதத்தில் நிறைய நோன்பு நோக்கிறீர்களே ஏன் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ذாக ஷஹ்ருன் தக்ஃபுலு அன்னாசு ஃபீஹி அன், இந்த மாசத்துல தான் மிச்சம் பேர் நிறைய நோன்பு பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா ரமலான் வருகுது தானே, ரமலான் வருகுது என்று சொல்லி ரமலான் மாதத்துக்கு வெயிட் பண்ணுவாங்க, இந்த மாசத்துல நோன்பு பிடிக்க மாட்டாங்க. அதனால நான் இந்த மாசத்துல கட்டாயம் நோன்பு பிடிக்கணும், நிறைய நோன்பு பிடிக்கணும்ன்றதுக்காக, அதை எடுத்து காட்டுறதுக்காக நான் நிறைய நோன்பு பிடிக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன், இந்த மாசத்தில் அல்லாஹ்விடத்தில் நன்மைகள் உயர்த்தப்படுகின்றன. வ உஹிப்பு அன் யர்ஃபஅ அமலி வ அன ஸாயிம், நான் நோன்பாளியாக இருக்கின்ற நேரத்தில் என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களில் நோன்பு நோற்பதை போன்று அல்லாமல் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்பார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நோன்பு நோற்ற ஒரு மாதம் இந்த மாதமாகும். இது ஒரு விஷயம், இது ஒரு சிறப்பு. அதிலும் பெரும்பாலும் ரமலான் மாதத்தை எதிர்பார்ப்பதனால் இந்த மாதத்தில் நோன்பு நோக்கிற வீதம் குறையும். அப்படி குறையக்கூடாது. அந்த குறைகின்ற காலத்தில் நோன்பு நோட்பது இன்னும் ஒரு ஸ்பெஷல். பொதுவா எல்லாரும் இபாதத் செய்யாத நேரத்துல எல்லாரும் அது கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுல ஒரு ஆள் அந்த இபாதத்தை செய்யறாருன்னா அதுக்கு ஸ்பெஷல் இருக்கு. அதனாலதான் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல, நீங்க சொர்க்கத்துக்கு உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணுமாக இருந்தா, உங்களோட ரிஸ்கில் உங்களுக்கு பரக்கத் கிடைக்கணுமாக இருந்தா சில காரணங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல சொன்னாங்க, வஸல்லு ஃபில்லைலி வன்னாசு நியாம், நீங்க எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல நீங்க தொழுங்க. தஹஜ்ஜத்துடைய வேளையில பெரும்பாலானவர்கள் தூங்குவாங்க. அந்த நேரம் நல்ல இன்ட்ரெஸ்டா தூக்கம் போற டைம், அந்த டைமில் எல்லாரும் தூங்குற டைம்ல நீங்க எழுப்பி தொழுங்க, அவங்களுடைய ரிஸ்கில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா விஸ்தீரணத்தை ஏற்படுத்துவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நிறைய பேர் ஒரு விஷயத்தை ஒரு இபாதத்துல கவனம் இல்லாமல் இருக்கிற காலத்துல நாம அதை கவனம் எடுக்கிறோம்னா அது நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதற்கு விசேட நன்மைகளை வைத்திருக்கிறாங்க. இந்த மாதம் பெரும்பாலானவர்கள் நோன்பு நோக்காத மாதம், ரமலானை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதம், ரமலானுக்குரிய ஏற்பாடுகள் செய்கின்ற மாதம். அதனால இதை விட்டுருவாங்க.
நாம அதுல ஸ்பெஷல் கவனம் செலுத்தணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்புறாங்க. இது முதலாவது விஷயம். இரண்டாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம இருக்கிற இந்த இரவு பிறை 13ல இருக்கிறோம். 12 முடிஞ்சு 13வது பிறையை கண்டுட்டு இருக்கிறோம். பிறை 13, பிறை 14, பிறை 15 ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு மாசமும் பிறை 13, பிறை 14, பிறை 15 நோன்பு நோற்பாங்க. இந்த 3 நாட்களுக்கும் ஐயாமுல் பீல் என்று சொல்லுவார்கள். இந்த ஐயாமுல் பீல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு நோற்பாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட சொன்னாங்கன்னு அபூதர் சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, இதா சும்த மின ஷஹ்ரி ஸலாசன், நீ ஒரு மாசத்துல நோன்பு நோக்கணும்டா, ஃபசும் ஸலாசத அஷரா, நீ 13வது நாள் நோன்பு நோர், வ அர்பஅ அஷரத, 14வது பிற 14லும் நோன்பு நோர், வ ஹம்ச அஷரத, 15ல் நோன்பு நோரு. அப்ப 13, 14, 15 இந்த 3 நாளை நீ நோன்பு நோர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுஃப்திரு அய்யாம் அல் பீதி ஃபி ஹதரின் வலா சஃபர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஊர்ல இருந்தாலும் பயணம் போனாலும் இந்த ஐயாமுல் பீல நோன்பு நோற்காம விட மாட்டாங்க. ஐயாமுல் பீல நோன்பு நோற்பாங்க, பயணமா இருந்தாலும் நோன்பு நோற்பாங்க என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஐயாமுல் பீல்ன்றது பிறை 13, அதாவது இப்ப நாம இருக்கிற இரவு பிறை 14, பிறை 15. அதே போல அம்ர் இப்னு ஷர்ஹபீல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார், வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் வருஷம் ஃபுல்லா நோன்பு நோக்க போறேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பல. அப்ப வருஷம் ஃபுல்லா நோன்பு நோக்குறேன்டா என்ன, இரவு பகலா சாப்பிடாம இருக்க போறியா ஒரு வருஷம் ஃபுல்லான்னு கொஞ்சம் ஒரு ஜாதி அந்த விரும்பாத மாதிரி அந்த கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றார், அப்படின்னா நான் ஒரு வருஷத்தை 3ஆ பிரிச்சு 2 பகுதி நோன்பு நோக்க போறேன், 8 மாசம். அப்ப ரசூலுல்லாஹ் அதுக்கும் விரும்பல. அப்ப அரைவாசி நோன்பு நோக்க போறேன்னு சொன்னார், அதுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பல. அதுக்கு பிறகு சொன்னாங்க, அஃபலா உக்பிருக்கும் பிமா யுத்ஹிபு வஹ்ர ஸத்ர், உள்ளத்துல பொறாம, வஞ்சகம், இந்த மாதிரி உளவியல் நோய்களில் இருந்து உள்ளத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லி தரவான்னு கேட்கிறாங்க. காலு பலா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சியாமு ஸலாசதி ஐயாமின் மின் குல்லி ஷஹ்ர். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு மாசமும் 3 நாள் நோன்பு நோறு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சொல்லித் கொடுத்தாங்க. ஏன்னா உளவியல் ரீதியான அந்த நோய்களிலிருந்து அதை உங்களை பாதுகாக்கும், பொறாமை, கோபம், இந்த மாதிரியான நோய்களிலிருந்து உங்களை அது பாதுகாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்னண்டா, அந்த வருஷம் முழுக்க நோன்பு நோக்கிறதுக்குரிய அந்த கூலியை இந்த ஐயாமுல் பீதுல நோக்கக்கூடிய நோன்பு உங்களுக்கு தரும் என்றது இதனுடைய அர்த்தமாக காணப்படுகிறது. அப்ப இந்த 3 நாள் 13, 14, 15ல நோன்பு நோக்கிறது, அந்த வருஷம் ஃபுல்லா ஒரு ஆள் நோன்பு நோட்டா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதை நம்மளுக்கு தரும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் சொல்றாங்க.
இது 3 நாள் நோன்பு பிடிக்கிறது, புற 13, புற 14, 15. அப்ப ஷாபான்ல நோன்பு நோக்கிறது ஒரு சிறப்பு என்று எல்லாருமே நோன்பு நோக்காத காலம் அதுல நோன்பு நோக்கிறது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, வருஷம் ஃபுல்லா நோன்பு நோற்ற நன்மை புற 13, 14, 15ல கிடைக்கும். அது நாம இப்போ இருக்கக்கூடிய இன்றைக்கு இரவு 13, நாளைக்கு 14, 15 அந்த மாதிரி. அப்ப அது ரெண்டாவது. மூணாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கள் வியாழனும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார். அப்ப ஒவ்வொரு திங்கள் வியாழன் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. நாம் இப்ப இன்றைக்கு இரவைக்கு நாம நோன்பு நோக்கோம்னா திங்கட்கிழமை நோன்பு நோக்கிறோம். அப்ப இந்த 3 வகையான சிறப்புகளையும் இன்றைக்கு இரவைக்கு நாம அடைஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. இது ஷாபானுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பாக நாங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நோன்பு விஷயத்தில் நாம் கவனம் எடுக்கணும். இதிலே குறிப்பாக நாம் மறக்கக்கூடாத விஷயம், இந்த மாசம் நிறைய பேர் நோன்பு நோக்காமல் விடுற மாசம். எனவே அதுல நாம கவனம் செலுத்தணும். இப்ப நிறைய பேர் நோன்பு நோக்காம விடுறதுல நாம நோன்பு நோக்கிறோம்ன்றதுல அல்லாஹ் ஒரு அல்லாஹ் எங்கள் மீது அன்பு கொள்றதுக்கு அது காரணமா இருக்கு. அதே போல இந்த ஷாபான் மாதத்துடைய சட்டங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்களை இந்த இடத்துல ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். அதுல முதலாவது விஷயம், இந்த கலா நோன்புகள். கலா நோன்புகளை பொறுத்தவரையில் ஆண்களை பொறுத்தவரையில நோன்பு விடுறதுக்கு பெருசா வாய்ப்பு இல்லை. சில நேரங்கள் பயணங்களால சென்ற ரமலான்ல நோன்பு விடுபட்டிருக்கலாம், அல்லது நோய்களால நோன்பு விடுபட்டிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது நியாயமான காரணங்களுக்காக, நியாயம் இல்லாத காரணங்களுக்காக யாராவது நோன்பு நோற்றா அது இந்த காலத்துல நோற்றா அதுல பிரயோஜனம் இல்லை. நியாயம் இல்லாத காரணத்துக்கு நோன்பு நோற்றா அதுக்கு ஈடு இல்லை. ஏன்னா அந்த நோன்புக்கு ரீப்ளேஸ் இல்லை, அவ்வளவு அது வெயிட் கூட. ஒருவர் நோயாளியாக இருந்து நோன்பை விட்டாருன்னா அதை இந்த காலத்துல அடுத்த ரமலானுக்கு முன்னே அதை முடிச்சிடலாம். அது அந்த வித்தியாசம் விளையினா சரி. உதாரணம், ஒரு ஆள் வந்து எந்த பிரயாணமும் இல்லை, ஊர்ல இருக்கிறார், அவர் நோன்பு குடிக்கல, ஒரு காரணம் இல்லை. இந்த நோன்புக்கு ரீப்ளேஸ் பண்ணி அதை அந்த நோன்பு அளவுக்கு நன்மை எடுத்துக்கிறதுக்கு அது ஒரு உண்டாலயமா செட்டே ஆகாது, அது ஈடு செய்ய முடியாது. அவ்வளவு புனிதமானது, அவ்வளவு நன்மை நிறைந்த அந்த நோன்பு. நியாயமான காரணங்களுக்காக பெருப்பிரயாணம் அல்லது நோய் இந்த மாதிரியான காரணங்களுக்காக யாராவது நோன்பை விட்டிருந்தால் அதை நாம் அவசரமா முடிச்சு முடிக்கிறதுக்கு இந்த காலம் மிக முக்கியமான காலமாகும். ஏன்னா சில நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் என்னுடைய நோன்பை இந்த ஷாபான் மாதம் கடைசி வரையும் வெயிட் பண்ண, நான் லேட்டாகி தான் நோன்பை பிடிப்பேன் அப்படின்றது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அதே போல நிறைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார் கடைசி கட்டத்துல தான் அந்த நோன்பு பிடிப்பாங்க. எனவே நோன்புகள் விடுபட்டிருந்தால் தாய்மாராக இருந்தாலும் சரி, இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய வெளியில் உள்ள சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மளில் யாராவது நியாயமான காரணங்கள் நோன்பை விட்டிருந்தாலும் அதை இன்னும் லேட்டாக்காமல், இதுக்கு பிறகும் லேட்டாக்க இயலாது.
நம்ம அடுத்த மாசம் பிடிப்போம், அடுத்த மாசம் பிடிப்போம், புறவு பிடிப்போம், இப்போ கொஞ்சம் பிஸி அப்படி இப்படி வந்து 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 கடைசியில ஷாபான் வந்துட்டு, இதுக்கு பிறகு லேட்டானோம்னா இனி அடுத்த ரமலான் வந்துடும். ரமலான் வந்துச்சுன்னு சொன்னா நம்ம அங்கால வேற சட்டம். எனவே இந்த ஷாபான் மாதம் முடிகிறதுக்கு இடையில நாம நோன்பு நோற்று முடிச்சிடணும். இது முதலாவது விஷயம். அடுத்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஷாபானோட சம்பந்தப்பட்ட சட்டங்கள் உள்ளது யௌமு ஷக்குன்னு சொல்லுவாங்க, ஷக்குடைய நோன்பு. இந்த ஷக்குடைய நோன்பு என்றதுல நிறைய பேருக்கு தெளிவு போதா. ஷக்குடைய நோன்புண்டா அதாவது நாளைக்கு பெருநாளா இல்லையா என்ற ஒரு ஷக், சந்தேகம், ஷக்கண்ட சந்தேகம், சந்தேகத்துக்குரிய நோன்பு. இந்த சந்தேகத்துக்குரிய நோன்புன்ற உதாரணமா ஒரு மாசத்துல 29 நாள் அல்லது 30 நாள், 28 நாள் அரபு கலண்டர்ல இல்லை, 29 நாள் இருக்கும் அல்லது 30 நாள் இருக்கும். இப்ப நாம 29 நோன்பு பிடிச்சிட்டோம் வச்சுக்கோங்க, 29 நோன்பு பிடிச்சாச்சு. மாசம் 29லயும் முடியும், 30லயும் முடியும். 29 நாள் முடிச்சிட்டோம். நாளைக்கு கொண்டு 30வது நாள் நோன்பா இருக்கும் அல்லது பெருநாளா இருக்கும். 29 நோன்பு பிடிச்சிட்டோம். ஒன்று நாளைக்கு 30வது நோன்பா இருக்கும் அல்லது பெருநாளா இருக்கும், ரெண்டுல ஒன்று. இப்ப 29 நோன்பு முடிச்சாச்சு, இன்றைக்கு 29வது நோன்பு திறந்துட்டோம், இந்த டைம்ல இருக்கிறோம். இப்ப நாளைக்கு டவுட், பெருநாளா நோன்பா, ஷக். இது ஷக் இல்லை, இது சந்தேகம் இல்லை. ஷக்கு என்றது, ஷக்குடைய நோன்பு என்றது நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஷாபான் மாதத்துக்கு மட்டுமே உரிய ஒரு சட்டம், இது ரமலான் மாதத்துக்குரிய சட்டம் அல்ல. ஷாபான் மாதத்துல நாம 29 நோன்பு பிடிச்சாச்சு, 29வது நோன்பு, இன்றைக்கு 29 புறம் முடிஞ்சு. இப்ப நாளைக்கு ஒன்று 30 அரைக்கும் இல்லாட்டி ரமலான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். இதுதான் ஷக். இந்த நாள்ல நோன்பு போகக்கூடாது. இதுதான் ஷக்குடைய சட்டம். அப்ப ஷக்குடைய சட்டம் என்றது ஷாபான் மாதத்துல 29 நோன்பு, 29வது நாள் முடிஞ்சு இப்ப நாளைக்கு நோன்பு ஸ்டார்டா இல்லாட்டி ஷாபான்ல 30வது நாளா, இப்ப ஒரு டவுட். இந்த டவுட் தான் ஷக் என்று சொல்றது. இந்த ஷக்குடைய நாளில் நோன்பு நோற்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அது ஏன் தடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா, நோன்பு நாம ஸ்டார்ட் பண்றது புறைய கொண்டுதான். நோன்பை ஸ்டார்ட் பண்றது புறைய கொண்டுதான். இந்த சக்கை வச்சு எல்லாம் நாம ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஒன்று புரதன் பட்டுச்சண்டா நோன்பை பிடிப்போம், அல்லது ஷாபான் மாதத்தை 30 ஆக்கி போட்டு நாம அடுத்த அன்றைக்கு நோன்பை பிடிப்போம். எனவே இந்த ஷக்குடைய நாள் அந்த ஷாபான் மாதத்தை இறுதியில வாரத்தினால அந்த இறுதி நாள்ல நாம நோன்பு நோக்கக்கூடாது. இது ஒரு சட்டம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதகத்தமன்ன அஹதுக்கும் ரமலான பியௌமின் அவ் பியௌமைன். நீங்கள் யாரும் ரமலானுக்கு முதல், ரமலான் ஸ்டார்ட் ஆகுது, ரமலான் நோன்பு, அதுக்கு முதல் அண்டைக்கும் அதுக்கு இன்னும் ஒரு முதல் அண்டைக்கும், அது 2 நாளைக்கும் இடையில நீங்க யாரும் நோன்பு நோக்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுக்கு சில உலமாக்கள் சொல்ற இன்னும் ஒரு காரணம் என்னன்னா, இப்ப ஷாபாண்ட கடைசி நாளும் நோன்பு பிடிச்சி ரமலான் ஆரம்ப நாளை நோன்பு பிடிச்சோம்னு சொன்னா, அந்த முன்னா ஷாபான் மாதத்துல கடைசியில பிடிச்ச நோன்பு ரமலானோட சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் ஆயிரும். அந்த ஜாயிண்ட் வரக்கூடாது, ரமலானுக்கு ஒரு தனி ஃப்ரெஷ்ஷா நோன்பு நோக்கணும்ன்றதுக்காக அதை சொல்றாங்கன்றது இன்னும் ஒரு விஷயம். ரெண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாதத்தில் நிறைய நோன்பு பிடிச்சதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப ஃபர்ஸ்ட் நோன்பு எப்படின்னு டயர்டா இருக்கு. ஃபர்ஸ்டா இப்ப நம்ம போன ரமலான் நோன்பு பிடிச்ச, இன்னும் ரமலான் இன்னும் நோன்பு பிடிக்கல. இப்ப ஃபர்ஸ்டா ரமலான் அன்றைக்கு நோன்பு பிடிச்சோன்னா சரியான டயர்டா இருக்கு. மற 2-3 நாள் போகல அது அப்படி பழகி எடுத்துரு. ஃபர்ஸ்டா ரமலான் மாத நோன்பு நோக்குற நேரத்துல நாம ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அந்த அன்னைக்கு ஃபுல்லா டயர்டாகி இருக்கப்படாது. அது நோம்புன்றது டயர்டாகி அப்படியே உடஞ்சி கிடக்கணும்ன்றது அர்த்தம் இல்லை. அதனால ஷாபான் மாதத்திலேயும் கொஞ்சம் 2-3 நோன்பை பிடிங்க, ஒரு 4-5 நோன்பை பிடிங்க, பிடிச்சி பழக்கப்படுத்திக்கங்க. பழக்கப்படுத்தி போட்டு ரமலானுக்கு முதல் 2 நாளை கடையில அப்படியே கெப்ப விடுங்க. விட்டுப்படி திரும்ப பிடிச்சிங்கன்னு சொன்னா அப்ப பழக்கத்துல வந்து அந்த ரமலான் முதல் நோன்பு நல்ல நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கும் என்பது உலமாக்களுடைய கருத்தாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, ஆனா உலமாக்கள் இதுக்கு என்ன காரணமா இருக்கலாம் என்று சில காரணங்களை சொல்கிறார்கள். எனவே ஷக்குடைய நாள் என்பது ஷாபானுடைய இறுதி நாள். அந்த இறுதி காலங்கள் நோன்பு நோக்கக்கூடாது. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஷாபான் மாதம் பிறை 15, இன்றைக்கு நாம பிறை 13ல இருக்கிறோம். திங்கக்கிழமை பிறை 13ல இருப்போம், செவ்வாய் 14ல் இருப்போம், புதன்கிழமை பிறை 15ல இருப்போம். இந்த 15வது நோன்பு சம்பந்தமாக சில ஹதீஸ்கள் வந்திருக்கு. என்ன ஹதீஸ் வந்திருக்குன்னு சொன்னா, கூமு லைலஹா வசூமு நஹாரஹா, அந்த பிற 15வது நாளில அந்த இரவை நீங்க நின்று வணங்குங்க, அந்த அன்றைக்கு நோன்பு நோருங்க என்று சொல்லி ஒரு ஹதீஸ் வந்திருக்கு. இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாகும். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவங்க இது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்று சொல்றாங்க. அந்த இரவைக்கு என்று சொல்லி எந்த இபாதத்துகளும் விசேட துவா பிரார்த்தனைகளோ அல்லது விசேட தொழுகைகளோ அல்லது விசேட நோன்பு 15வது நாளைக்கென்று ஒரு விசேட நோன்பு, பிற 13 14 15 என்று ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்லிக்கிறாங்களே, அது மாதிரி ஷாபான் மாதத்துல 15வது இரவைக்கு என்று சொல்லி எந்த நோன்பையும் ஸ்பெஷலாவோ எந்த தொழுகையும் ஸ்பெஷலாவோ, இப்போ உதாரணமா சில லைஃபான ஹதீஸ்கள்ல சில ஊர்களில் சில தொழுகை தொழுறாங்க, சலாத்துல் அல்ஃபியான்னு சொல்லுவாங்க, 100 ரக்காத்து கொண்ட தொழுகை. ஒவ்வொரு தொழுகையிலும் சூரத்துல் ஃபாத்தியாவும் அதுக்கு முன்னால குல் ஹுவல்லாஹு அஹத் 10 முறை மோதி இப்படி தொழுவாங்க.
இது சலாத்துல் அல்ஃபியான்னு சொல்றது. இந்த மாதிரியான தொழுகையை தொழுகிறதுக்கோ அல்லது பள்ளிவாசல்ல விசேட ஏற்பாடுகள் நடத்துறதுக்கோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் எந்த ஆதாரமும் அல்ல. இது சம்பந்தமாக வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களும் பலவீனமான ஹதீஸ்களாகும் என்று இமாம்களுடைய கருத்தாகும். அதே போல இன்னும் சில ஹதீஸ்கள் இருக்கு. இன்ன அல்லாஹ லா யத்தலிஉ ஃபீ நிஸ்ஃபி ஷஅபான், நிஸ்ஃபு ஷஅபான் அதாவது ஷஅபானுடைய அரைவாசி 15ல அல்லாஹ் வந்து அடிவானத்துக்கு இறங்குகிறான், எல்லாருக்குமே மன்னிப்பு கொடுக்கிறான். அது முஷ்ரிக்குகளுக்கும் சண்டை பிடிச்சி போட்டு சமாதானமாகாம முஸ்லிம்களிடத்துல சண்டை பிடிச்சி மனத்தாவப்பட்டு போட்டு சமாதானமாகாம இருக்கக்கூடிய மனிதர்களையும் தவிர மற்ற எல்லாருக்குமே அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்கிறான் என்ற சில ஹதீஸ்கள் இருக்கு. இந்த ஹதீஸ்லையும் கருத்து வேறுபாடுகள் இருக்கு. உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னண்டா, இந்த எல்லா ஹதீஸ்களையும் வச்சு பார்க்கிற நேரத்துல அந்த ரமலான் 15 இதுல நல்ல அமல்கள் செய்யலாம், நோன்பு நோட்கலாம், பிரச்சனை இல்லை. அது என்ன நோன்புண்டா ஷாபானுக்குரிய நோன்பாக இருக்கணும் அல்லது பிற 13 14 15 நோன்பாக இருக்கணுமே தவிர இந்த 15வது நாளை கண்ட நோன்பு இல்லாம இந்த ஷாபான் மாதத்துல நோன்பை நீங்கள் நோற்றுக் கொள்ளலாம். பிற 13 14 15 வரக்கூடிய நோன்பை நீங்கள் நோற்றுக் கொள்ளலாமே தவிர இந்த நாளைக்கென்று எந்த இபாதத்துகளும் ஸ்பெஷலாக இல்லை என்பது உலமாக்களுடைய கருத்தாகும். அது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள் பலவீனமான ஹதீஸ்களாகும். எனவே இதை நாம கருத்தில் கொள்ளணும். அதே போல இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்கு, பிற 15 தாண்டிட்டேன்னு சொன்னா நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. பிற 15 தாண்டிட்டண்டா நீ நோன்பு நோக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸ் சில உலமாக்கள் சொல்றாங்க பலவீனமான ஹதீஸ் என்று. பலவீனமான ஹதீஸ் என்று பார்க்கிறார்கள் பிற 15 பிறகு நோன்பு நோட்பாங்க, அதுல பிரச்சனை கிடையாது. அது ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாக இருந்தால் அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, பிற நோம்பு இதுவரை நோன்பே நோக்குலத்தர் 15க்கு முதல் யாரும் நோன்பே நோக்காமட்டு போட்டு 15க்கு பிறகுல நோன்பை ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிக்காதீங்க என்பதுதான் அதனுடைய அர்த்தம் என்று உலமாக்கள் சொல்றாங்க. இதுல நாம சொல்ற சுருக்கமான கருத்து என்னன்னு சொன்னா, பிற 15ல இருந்து இதுவரைக்குமே நோன்பே நோட்டு வரல ஒருத்தர், பிற 15 வரை நோன்பு நோக்கலண்டா பிற 16ல இருந்து நோன்பு நோக்குறதை தவிர்த்து கொள்றது நல்லம். இதுதான் உலமாக்களுடைய இதான கருத்தாகும். ஆனா இப்ப நாம பிற 13ல இருக்கிறோம். இந்த 13ல நோன்பை நோட்டிட்டோம் என்று சொன்னா 13 14 15 ஐயாமுல் பில் நோன்பு நோட்டிக்கிறோம். எனவே அப்ப நான் 15க்கு முதல் நோன்பு நோட்டிட்டோம், 13லேயே நோன்பு நோட்டிட்டோம். அப்படி நோன்பு நோட்டோம்டா 15க்கு பிறகும் நாம விரும்பினா நோன்பு நோக்கலாம். எது வரைக்கும்? ஷாபான் கடைசி வரைக்கும். ஷாபானுக்கு முதல் 2 நாளைக்கு நாம நோன்பு நோக்கக்கூடாது, அல்லது ஒரு நாளைக்கு முதல் நாம நோன்பு நோக்கக்கூடாது. அது ஷக்குடைய நாள்னு சொல்ற அந்த கெப்பு கடையில நாங்க நோன்பு நோக்கலாம். அப்படி நோன்பு நோக்கிறதாக இருந்தா நாம இப்ப ஐயாமுல் பீலை நோன்பு நோற்றுக்கொண்டோம்னு சொன்னா அது ஒரு சிறப்பாக இருக்கும்.
ஏனெண்டா 15க்கு பிறகு நோன்பு நோக்கக்கூடாதுன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹி இந்த ரெண்டு எல்லா ஹதீஸையும் வச்சு நாம பார்க்குற நேரத்துல 15க்கு பிறகு நாம நோன்பு நோக்கக்கூடாது. யாரு நோன்பு நோக்கக்கூடாது? இதுவரைக்கும் நோன்பு நோக்காதவர்கள் நோன்பு நோக்கக்கூடாது. அப்படி இல்லாம ஒருவர் வளமையா நோன்பு நோட்டு வாரார், திங்கள் வியாழன் நோன்பு நோட்டு வாரார் அவர் கடைசி வரைக்கும் நோன்பு நோட்டுக்கே போகலாம், அது பிரச்சனை இல்லை. அடுத்தது 13 14 15 நோன்பு நோட்டுக்கு வாரவர் கடைசி வரைக்கும் போகலாம். அல்லது ஷாபான் ஆரம்பத்திலிருந்து இடையில இடையில நோன்பு நோட்டுக்கு வாரவர் அதுக்கு பிறகு நோன்பு நோக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இது ஷாபானோட சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு சில சட்டங்களாகும். அதனால் இன்றைய இரவு ஒன்று திங்கட்கிழமை ரசூலுல்லாஹ் நோன்பு நோற்று நாள், ரெண்டாவது ஐயாமுல் பீல் 13 14 15, அதிலே சிறப்பு நாம சொன்னோம், அதிலே ஒரு ஸ்பெஷல். அதே போல நாம் இருக்கிற மாதம் ஷாபான், ஆட்கள் நிறைய நோன்பு நோக்காத மாசம். எனவே அந்த மாசத்துல ரசூலுல்லாஹ் நோன்பு நோக்க சொல்லிக்கிறாங்க. இந்த மூணு சிறப்புகளை மையப்படுத்தி முடியுமானவர்கள், இது ஃபர்லான ஒரு இபாதத் கிடையாது, சுன்னத்தானதுதான். இருந்தாலும் நாம சுன்னத்தை சொல்லிட்டு நோமலாக எடுக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முக்கியப்படுத்தி அதை நோன்பு பிடிச்சிக்கிறாங்க, ஏனைய மாதங்களை பிடிக்காத அளவுக்கு பிடிச்சிக்கிறாங்க. இந்த ஷாபான் மாதம் முழுக்க நோன்பு பிடிச்சாங்கன்னு ஹதீஸ் இருக்கு. ஷாபான் மாதம் இந்த ஷக்குடையதை தவிர மற்ற முழுக்க நோன்பு பிடிச்சாங்கெல்லாம் இருக்கு. எனவே ரசூலுல்லாஹ் அவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி அந்த நோன்பு பிடிச்சிக்கிறாங்கடா நாம குறைஞ்சது இந்த ஐயாமுல் பீல் நோன்புகளையாவது நோற்று இந்த ஷாபான் இப்ப விதியத்தான வேலை செய்ய மாட்டோம், நாம பள்ளியெல்லாம் கரைக்க மாட்டோம், சலாத்துல் அல்பியா தொழ மாட்டோம், விசேட துவா பிரார்த்தனை செய்ய மாட்டோம். இதெல்லாம் விதியத். விதியத்தை நாம் ஒதுக்குற அதே நேரம் சுன்னத்துக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். நாம் விதத்தை ஒதுக்குற அளவுக்கு சுன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. எனவே இதெல்லாம் கருத்து வேறுபாடை தாண்டிய சுன்னத்தான உறுதிப்படுத்தப்பட்ட சுன்னத்துகளாகும். அதை நாங்கள் இந்த ஷாபானில் ஹயாத்தாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.